பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியா யோசிக்கிறாங்க, என் மாமியார் என்கிட்ட பிரச்சனை செஞ்சால் பரவாயில்ல, வர வர ஜெனியை பற்றியும் அமிர்தாவை பற்றியும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் வீட்டில் ஏன் பசங்களுக்கு இடையில பிரச்சனையும் வந்துடக்கூடாது, அதனால் இவங்க வீட்டை விட்டு யாரும் வெளியில் போயிடக்கூடாது, என் பசங்களுக்காக தான் என்னாலும் பரவாயில்லன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிட்ருக்கேன். ஆனால் என் மாமியார் அதை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காமல் ஏன் தான் இப்படிலாம் செய்கிறாங்களோ தெரியல அப்படின்னு ரொம்பவே மனசு வேதனையில் இருக்காங்க. ஒரு பக்கம் அங்கே ரெஸ்டாரண்ட்டில் அங்கே வந்து ஏற்கனவே பிரச்சனை செஞ்ச அந்த ஆளுங்களால் அந்த ஹோட்டலில் மறுபடியும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு நினச்சிட்டு வீட்டுக்கு வந்தால் என் அத்தை ஈஸ்வரி கொஞ்சம் கூட என்னை பற்றி புரிஞ்சிக்காம இப்படி சாப்பாடு விஷயத்தில் ஒவ்வொரு பிரச்சனையும் செய்கிறாங்க. இதெல்லாம் சரியில்லை. இதை பற்றி செழியன்கிட்டையும் எழில்கிட்டையும் பேசணும். அமிர்தாவும் ஜெனியும் இதனால் கொஞ்சம் கூட மனசு வேதனைப்பட்டுறவே கூடாது அப்படின்னு பாக்கியா நினைக்கிறாங்க. பாக்கியாவை பார்த்துட்டு எப்பயும் போல் இனியா தன்னுடைய வீட்டுக்கு போக உடனே இங்கே நிதிஷும், என்ன இனியா நீ தனியாக வெளியில் போயிட்டு வர, யாரை கேட்டு எங்கே போயிட்டு வர, அம்மா வீட்டில் தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் என் அம்மாவை பார்த்துட்டு வரேன், இதில் என்ன தப்பு இருக்குது? நான் ரொம்ப குழப்பத்தில் இருந்தேன். எங்கள் அம்மா கிட்ட பேசினதுக்கப்புறமா தான் தெளிவான ஒரு முடிவையும் எடுத்திருக்கேன். அதை பற்றி நான் அப்புறமா பேசுகிறேன் அப்படின்னு சொல்ல, இல்லை இனியா நான் உன்னை சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காத. இந்த வீட்டில் இருக்க எங்கள் பேச்சை கேட்டு நீ சந்தோஷமாக இருக்கிறத விட்டுட்டு என்ன நடந்தது, அந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கணுன்னு நீ உன் அம்மாவை பார்க்க போகிறது, என் அப்பா கிட்ட சரியாக பேசாமல் எதிர்த்து பேசுகிறதுன்னு நீ இப்படி நடந்துக்கிறதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. உங்கள் அம்மா இப்படி எங்கள் அப்பா பேச்சை கேட்டிருந்தா இந்த சின்ன ரெஸ்டாரண்ட்டுக்காக ஓனராக இருந்திருப்பாங்க. எப்பயோ எங்கள் அப்பாவுக்கு கொடுத்த நிறைய பணத்தை வாங்கிட்டு பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக இருப்பாங்க. உன் அம்மாவும் சரியில்லை, வர வர அவங்க பேச்சை கேட்டுட்ருக்கிற நீயும் சரியில்லை அப்படின்னு நிதிஷ் பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு இனியா நினைக்கிறாங்க, அம்மா சொன்ன மாதிரியே அந்த அம்மாவோட புது ரெஸ்டாரண்ட் இப்போ எனக்காக தானே கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. நான் அந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனரானா தப்பு இல்லையே. அந்த ரெஸ்டாரண்ட்டை நல்லா பார்த்துக்கக்கூடிய அனுபவம் வேணால் என்கிட்ட இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எங்கள் அம்மா என்னை நல்லா படிக்க வச்சுருக்காங்க. இதை பற்றி கண்டிப்பாக சுதாகர் அங்கிள் கிட்ட பேசியே ஆகணும். அம்மா எடுத்த முடிவு தான் சரியான முடிவு அப்படின்னு பாக்கியா சொன்ன மாதிரியே சுதாகருக்கு புரிய வைக்கணும். அந்த ரெஸ்டாரண்ட்டை நான் எடுத்து நடத்தணும். அதன் மூலமாக நான் பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனரானா என் அம்மா சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு இனியா நினைக்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி அமிர்தாவை பார்க்கும்போதெல்லாம் திட்டிக்கிட்டே இருக்காங்க. ஒரு வேலையை உன்னால் ஒழுங்காக செய்ய முடியல, இதில் பாக்கியலட்சுமிக்கு நீயும் அந்த எழிலும் சப்போர்ட் பண்ணுறீங்க. ஒன்றே ஏதாவது சொன்னால் உடனே எழிலுக்கு கோவம் வருது. நான் இந்த வீட்டில் அப்போ எதுவுமே பேசக்கூடாதா? எப்போ பார்த்தாலும் எது சொன்னாலும் கண் கலங்கி நிற்கிற, உடனே எழில்கிட்ட வேற சொல்லி கொடுக்குற, இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி அமிர்தாவை திட்டும்போது உடனே அமிர்தாவும், நான் எந்த தப்பும் செய்யலை, உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டு தான் சமைச்சு கொடுக்குறேன், ஆனால் நீங்கள் என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க.
இதுக்கு மேலே எப்படி நல்லபடியாக வேலையெல்லாம் செஞ்சு உங்ககிட்ட நல்ல பேர் வாங்குறதுன்னு எனக்கு கொஞ்சம் கூட புரியவே இல்லை பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாவது கேள்வி கேட்டால் இப்படி ஒரு பதிலை சொல்லிட்டு கிளம்பிருங்க. வர வர இந்த ஜெனிக்கும் பொறுப்பு இல்லை, அமிர்தாவுக்கும் பொறுப்பு இல்லை. மருமக வீட்டில் 2 பேர் இருக்காங்க. ஆனால் எப்படி அவங்கெல்லாம் வீட்டு வேலையை செய்யணும், பொறுப்பாக இருக்கணும்னு இந்த பாக்கியா முதல்ல சொல்லி கொடுத்தாதானே. எல்லா தப்பும் பாக்கியா மேலே மட்டும்தான் இருக்குது. பாக்கியாவுக்கு அந்த ரெஸ்டாரண்ட்டில் நடக்கிற பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கே நேரம் சரியாக இருக்கும் போல். அப்போ வீட்டை யார் கவனிப்பா? பாக்கியாவும் வீட்டை பொறுப்பாக கவனிக்கிறது இல்லை. இந்த ஜெனி என்னடானா தனக்கு பசங்க இருக்காங்கன்னு அங்கே ரூம்லேயே உட்காந்துடுறா. இந்த அமிர்தா என்னடானா தெரிஞ்ச சாப்பாடை தான் செஞ்சு தருவேன்னு. இப்படி ஒவ்வொருத்தரும் பொறுப்பே இல்லாமல் இருந்தால் நான் எப்படி தனியாக இருந்து இந்த வீட்டை கவனிக்கிறது அப்படின்னு ரொம்ப கோவத்தில் இருக்கிறாங்க ஈஸ்வரி. பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட போன கோபி பாக்கியாவை ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாரு. பரவாயில்ல பாக்கியா, உன்னை பற்றி நான் என்னமோ நினச்சேன். ஆனால் நீ 2 ரெஸ்டாரண்ட் இல்லைனாலும் வீட்டிலையே இருந்து ரெஸ்ட் எடுப்பியோன்னு நினச்சேன். ஆனால் அப்படியெல்லாம் இல்லாமல் மறுபடியும் ஒரு சின்ன ஹோட்டலை ஆரம்பித்து நல்ல திறமையாக வேலையெல்லாம் செய்கிற, நல்ல ருசியாகவும் சமைச்சு கொடுக்குற. உன்னை மாதிரி வேற யாராலையும் இவ்வளோ சீக்கிரம் முன்னேறவும் முடியாது. ஆனால் சாப்பாடெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது உடனே செல்வியும், சார் அக்காவே அவங்க வீட்டில் எப்படி சமைப்பாங்களோ அதே மாதிரி பார்த்து பார்த்து சமைச்சு கொடுக்குறாங்க. வர வர கஸ்டமர்ஸ் எல்லாரும் நிறைய பேர் வராங்க. சாப்பிட்டவங்களும் நல்லா இருக்குன்னு புகழ்ந்து பேசிட்டு போகிறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் பாக்கியா அக்கா தான் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு தான் தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இங்கே உடனே செல்வியை பார்த்துட்டு பாக்கியா சொல்கிறாங்க, வந்த கஸ்டமர்கிட்ட என்ன சாப்பாடு வேணும்னு கேட்டு பரிமாறு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அந்த சமயம் கோபியும், பாக்கியா ஏதோ பிரச்சனைன்னு எனக்கு தெரியும். ஆனால் ரெஸ்டாரண்ட்டில் என்ன உனக்கு உதவி வேணும்னாலும் எதை பற்றியும் யோசிக்காமல் நீ கண்டிப்பாக என்கிட்ட உதவி கேட்கலாம். நான் எப்போ வேணாலும் உன்னுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு என்ன தேவைனாலும் நான் செய்வேன் அப்படின்னு சொல்ல, இப்போதைக்கு என் ரெஸ்டாரண்ட்டை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும். ஆமாம், நீங்கள் சாப்பிட்டுட்டிங்களா? உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும் கோபி, நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு பாக்கியா சொல்லும்போது சரி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அந்த சமயம் ஏற்கனவே பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டில் வந்து பிரச்சனை செஞ்ச ஆளுங்க அங்கே வராங்க. பாக்கியா அவங்க வந்த உடனே ரொம்ப கோவமாக பார்க்குறாங்க. இந்த இடத்துல இருக்கிற இவங்களே நமக்கு பிரச்சனையை தந்துட்டு இருந்தா எப்படி செல்வி நம்ம ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பித்து நல்லபடியாக நடத்துறது? நேற்று வீட்டுக்கு கிளம்பும்போது இவங்களால நமக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது. வீட்டுக்கு போனால் என் அத்தை கேள்வி கேட்குறாங்க, இங்கே ரெஸ்டாரண்ட்டில் இவங்கெல்லாம் வந்து கேள்வி கேட்டுட்ருக்காங்க. இன்னைக்கு கஸ்டமர் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே வந்துட்டாங்க. இவங்களுக்கு இனியும் இடம் கொடுக்கவே கூடாது, இப்படியே பேசி அனுப்பிடணும் செல்வின்னு சொல்ல, அக்கா உனக்கே தெரியும் அவங்கெல்லாம் பெரிய ஆளுங்க, எப்போ வேணாலும் வருவோம், என்ன கேட்டாலும் சமைச்சு கொடுக்கணும்னு வேற சொல்கிறாங்களேக்கா அப்படின்னு சொல்லும்போது இங்கே கோபியும் கார் எடுக்கும்போது சரியாக அந்த ஆளுங்களும் வந்து பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க, என்ன மேடம் இன்றைக்கி என்ன சமைச்சிருக்கீங்க, எங்களுக்கு தேவையானதெல்லாம் நீங்கள் சமைச்சு கொடுப்பீங்கன்னு கேட்க உடனே பாக்கியாவும் போதும் சார், உங்களுக்கு நான் மதிப்பும் மரியாதையும் கொடுத்தேன், ஆனால் இனியும் உங்களால் பிரச்சனை வந்தால் அதெல்லாம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன், இங்கேருந்து கிளம்புங்க, கஸ்டமர் எல்லாரும் உட்காந்துட்ருக்காங்க, உங்களுக்கு உட்கார கூட இடம் இல்லை, நீங்கள் தேவையில்லாமல் நேற்று வந்து பிரச்சனை செஞ்சதுனால எனக்கு எவ்வளோ பிரச்சனை வந்ததுன்னு எனக்கு தான் தெரியும், நீங்கள் இந்த இடத்துல இருக்கீங்க, எங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு உதவி செய்வீங்கன்னு பார்த்தா என்னென்னமோ செஞ்சிட்ருக்கீங்க, உங்களை பார்த்தாலே எனக்கு இந்த ஹோட்டல் கொடுத்தவரும் பயப்படுறாரு பேசுகிறதுக்கு, நீங்கள் இப்படியே ஏதாவது செஞ்சிட்ருந்தா அப்புறம் நான் போலீஸ்கிட்ட உங்களை பற்றி சொல்ல வேண்டியதாக இருக்கும், எனக்கு என் ரெஸ்டாரண்ட்டும் ரெஸ்டாரண்ட்டில் வந்து சாப்பிட்ற கஸ்டமரும் தான் முக்கியம், இப்போ இங்கேருந்து கிளம்புறீங்களா இல்லையா அப்படின்னு அங்கே வந்தவங்க மற்றபடி பிரச்சனை செஞ்சிடக்கூடாதுன்னு அங்கே ரெஸ்டாரண்ட்குள்ளேயே விடாமல் பாக்கியா வெளியில் நின்னே பேசி சமாளிக்கிறாங்க. இதை கோபி காரில் இருந்தே பார்க்குறாரு. பாக்கியாவுக்கு என்ன பிரச்சனை, இவங்கெல்லாம் வந்து என்னென்னவோ பேசிகிட்டு இருக்காங்க, பாக்கியா ஏன் இவ்வளோ கோவமாக பேசுகிறா அப்படின்ற மாதிரி பார்த்துட்ருக்க இங்கே செல்வியும் ஆமாண்ணே போதும் போதும், உங்களால் எங்கள் ஹோட்டலை நடத்த முடியாத நிலமை வந்துடும் போல், பார்த்தீங்கல்ல எவ்வளோ கஸ்டமர் வந்திருக்காங்கன்னு, இப்பயும் வந்து பிரச்சனை செய்யலான்னு பார்க்குறீங்களா, எங்களால் உங்களுக்கு சமைச்சு கொடுக்க முடியாது, சாப்பிட்டுட்டு அதுக்கு தர வேண்டிய பணத்தை கூட தர மாட்டேங்கிறீங்க, என்னென்னமோ பேசுகிறீங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, வேறு ஏதாவது ஹோட்டலாக பார்த்து போங்க, தேவையானதை நல்லா சாப்பிடுங்க, ஆனால் இங்கே வந்து பிரச்சனை செய்யாதீங்க அப்படின்னு சொல்ல உடனே கோவமான அந்த ஆளுங்களும் எங்களை மீறி எங்களுக்கு சாப்பாடு தராமல் எப்படி நல்லபடியாக நீங்கள் இந்த ரெஸ்டாரண்ட்டை நடத்துடுறீங்கன்னு நான் பார்க்குறேன், ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளேயே விடாமல் எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்துகிறீங்களா, நான் யாருன்னு தெரியும்ல, என் பேச்சை கேட்டு தான் எல்லாரும் இந்த ரெஸ்டாரண்ட்டே ஆரம்பிப்பாங்க, போனால் போது புதுசாக ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு நினச்சா எங்களுக்கே சாப்பாடு இல்லைன்னு சொல்லி வெளியிலேயே நிற்க வச்சு பேசுகிறீங்கல்ல, இனி நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ரெஸ்டாரண்ட் நல்லபடியாக நடத்தவே முடியாதுன்னு சொல்ல உடனே பாக்கியாவும் இதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் இல்லை, உங்களை மாதிரி நிறைய பேரை பார்த்துட்டேன், பெரிய ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருந்திருக்கேன், அதெல்லாம் நான் எப்படி சமாளிக்கணும்னு தெரியும், இப்போ இங்கேருந்து கிளம்புங்க, உங்களால் எனக்கு மட்டும் இல்லை இங்கே சாப்பிட்டுட்டு இருக்க யாருக்கும் பிரச்சனை வரக்கூடாது, போனால் போதும் தான் நானும் பொறுமையாக பேசிகிட்டு இருக்கேன், உங்களெல்லாம் சமாளிக்கிறது எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, கிளம்புங்க சார், போனால் போதும்னு மரியாதை கொடுத்தா நீங்கள் என்னவோ என்னென்னவோ பேசுகிறீங்க, என்னென்னவோ சமைச்சு கொடுக்க சொன்னால் நான் என்னை யார் நினச்சிட்ருக்கீங்க அப்படின்னு கேட்க அங்கே ரொம்ப கோவமாக வந்த எல்லாரும் பாக்கியாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே அந்த ஹோட்டல் வெளியில் நின்று பேசிட்டு அப்படியே கிளம்பிடுறாங்க. இதெல்லாம் காரில் நின்று பார்த்துட்ருக்க கோபி நினைக்கிறாரு, பாக்கியாவுக்கு பெரிய திறமை இருக்குன்னு நினச்சோம், பெரிய புத்திசாலி தான், பிரச்சனை வந்தாலும் தனியாக நின்று சமாளிக்கிறா. ஆனால் என்ன ஏதுன்னு கேட்டு இந்த விஷயத்தில் கண்டிப்பாக பாக்கியாவுக்கு நம்ம உதவி செய்யணும் அப்படின்னு நினச்ச கோபியும் அங்கேருந்து கிளம்புறாரு. வீட்டுக்கு வந்த கோபி இதை எப்படியாவது ஈஸ்வரிக்கிட்ட சொல்லணும்னு சந்தோஷமாக வீட்டுக்குள்ளே வர ஈஸ்வரி ரொம்ப கோவமாக உட்காந்துட்ருக்காங்க. அங்கே வந்த கோபியும், அம்மா இப்போ நான் எங்கே போயிட்டு வரேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்ல, அதை விடு கோபி, வீட்டில் நடக்கிற பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் அந்த பாக்கியலட்சுமி தான். வர வர பாக்கியா என் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறா. 2 ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக இருக்கும்போது கூட குடும்பத்தை நல்லா பொறுப்பாக கவனிச்சுக்கிட்டு வீட்டில் உள்ளவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்து வீட்டுக்கு சீக்கிரமாகவே வந்துடுவா பாக்கியா. ஆனால் என்னைக்கு என் பேச்சை கேட்காம இந்த சின்ன ஹோட்டலை ஆரம்பித்தாலோ அன்னையிலேருந்து பாக்கியா எப்போ வீட்டுக்கு வரா எப்போ ஹோட்டலுக்கு போகிறான்னு ஒன்றுமே புரியல. பாக்கியா செய்கிறது எதுவுமே சரியில்லை. இன்னைக்கு பாக்கியா வந்த உடனே நான் பேசி ஒரு முடிவெடுக்கணும்னு நினச்சிருக்கேன்னு சொல்ல, உடனே கோபியும், என்னம்மா நீங்கள் பாக்கியா எவ்வளோ திறமையாக அந்த ரெஸ்டாரண்ட்டை நடத்திட்டுருக்கான்னு எனக்கு தாம்மா தெரியும். நான் இன்னைக்கு பாக்கியாவோட ஹோட்டலுக்கு போனேன்னு சொல்ல, நீ ஏன் கோபி அங்கெல்லாம் போகணும், நம்ம பேச்சை கேட்காம பிஸ்னஸ் ஆரம்பித்த பாக்கியா என்ன ஆனால் நமக்கு என்ன அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. உடனே கோபியும், என்னம்மா பேசுகிறீங்க, பாக்கியா எப்படிம்மா பொறுப்பே இல்லைன்னு நீங்கள் சொல்ல முடியும்? வீட்டில் காலையிலேயே சமைச்சு வச்சுட்டு ஒவ்வொருத்தருக்கும் தேவையானதை பார்த்து பார்த்து செஞ்சுட்டு தான் ரெஸ்டாரண்ட்டுக்கே கிளம்பி போகிறா. அது மட்டும் இல்லை, இப்போ மருமக 2 பேர் இருக்கும்போது இன்னும் வீட்டு வேலையை பாக்கியா தான் பார்க்கணுமா? இந்த குடும்பத்தை பாக்கியா தான் கவனிக்கணுமா என்ன? பாக்கியா தனக்கு பிடிச்சதை செய்யறதுக்கு கூட நம்ம விடலைன்னா எப்படிம்மா? இன்னைக்கு பாக்கியா என்னெல்லாம் சமைச்சு கொடுத்தாங்க தெரியுமா? அந்த ரெஸ்டாரண்ட்டில் பாக்கியா செஞ்ச சாப்பாடு எல்லாம் அவ்வளோ ருசியாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது மட்டும் இல்லை, நான் பாக்கியா கிட்ட ரொம்ப பெருமையாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்பி வரும்போது பிரச்சனை செய்கிறதுக்குன்னே கொஞ்சம் பேர் வந்தாங்க. ஆனால் பாக்கியா தனி ஆளாக இருந்து அவங்கள ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளேயே விடாமல் வெளுத்து வாங்கி அங்கேருந்து அனுப்பிட்டாங்க. எனக்கு பார்க்க அவ்வளோ பெருமையாக இருந்தது. பாக்கியாவுக்கு இப்படி தனியாக இருந்து பிரச்சனையை சமாளிக்கிற முடியும் அப்படின்ற எண்ணமே இல்லாமல் இருந்தேன். ஆனால் பாக்கியாவால் எல்லாமே செய்ய முடியுதுமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்ல, என்ன சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிற கோபி, அப்போ இன்றைக்கும் பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டில் பிரச்சனை வந்திருக்கா? இப்படியெல்லாம் பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு பதிலாக வீட்லேயே இருந்து ரெஸ்ட் எடுக்கலாம்ல பாக்கியா, எதுக்கு இந்த பிஸ்னஸ் எல்லாம்? இந்த பிஸ்னஸும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், உன் பசங்களை கவனிச்சிக்க வீட்டை பொறுப்பாக பார்த்துட்டு என் பேச்சை மட்டும் கேளுன்னு சொன்னால் பாக்கியா அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறா. இப்போ ஹோட்டலுக்கு பிரச்சனை செய்ய நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்களா? இந்த பாக்கியாவுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். பாக்கியா என்னதான் எதிர்த்து பேசி அவங்கள அனுப்புனாலும் பிரச்சனை செஞ்சவங்க பாக்கியாவை அங்கே ரெஸ்டாரண்ட் வச்சு நடத்த விட்டுருவாங்களா என்ன? இன்னும் அந்த ரெஸ்டாரண்ட் என்ன நிலைமைக்கு போக போதோ தெரியல. இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக பாக்கியா எவ்வளவு செலவு செஞ்சுருக்கா, அதெல்லாம் வீணாதானே ஆக போகுது கோபி. நீயாவது பாக்கியாவுக்கு சொல்லி புரிய வைப்பேன்னா நீயும் சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்க. நேத்தும் பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டில் பிரச்சனை, அப்போ இன்றைக்கும் பிரச்சனை வந்திருக்கு, இன்றைக்கே இதை பற்றி நான் பேசி ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா நீங்கள், நான் பாக்கியாவை புகழ்ந்து பேசிகிட்ருக்கேன், நீங்கள் பாக்கியா மேலே உள்ள கோவத்தில் பேசிகிட்ருக்கீங்க, சரியே இல்லைம்மா, நீங்கள் பேசாமல் நம்ம வீட்டுக்கு கிளம்புறீங்களா அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை, என் மருமக பாக்கியாவும் சரியா இல்லை, பாக்கியாவோட மருமக அந்த ஜெனி அமிர்தாவும் சரியில்லை. நான் இன்னைக்கு எல்லாரையும் நிற்க வச்சு கேள்வி கேட்டு இந்த குடும்பத்தை இவங்க எல்லாரும் பொறுப்பாக பார்த்துக்கலனா நான் சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு கோபி எவ்வளோதான் பாக்கியாவோட திறமையை எடுத்து சொன்னாலும் அதை புரிஞ்சுக்காத ஈஸ்வரி வீட்டில் பிரச்சனை செஞ்சு இங்கே பாக்கியாவை அவமானப்படுத்தணும், பாக்கியா மறுபடியும் பிஸ்னஸ் செய்யவே கூடாது, அந்த மாதிரி ஏதாவது செய்யணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. இங்கே பாக்கியா ரெஸ்டாரண்ட்டில் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு இன்னைக்காவது நான் சீக்கிரமாக கிளம்பணும் செல்வி, இல்லை உனக்கே தெரியும் என் அத்தை கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் பேச முடியாமல் தான் நிற்கிறேன். அவங்கள என்ன சொன்னாலும் என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாமல் பேசி பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறாங்க. சரி செல்வி, நீயும் வீட்டுக்கு கிளம்பு, நானும் கிளம்புறேன் அப்படின்னு அங்கேருந்து கிளம்புறாங்க. வீட்டுக்கு வராங்க பாக்கியா. தனக்கு ஏதாவது சாப்பிடணும் முதல்ல, இல்லைன்னா என் அத்தை கேட்குற கேள்விக்கு பதில் கூட பேச முடியாது, அப்படி ஒரு நிலமையில இருக்கேன், காலையிலேருந்து நிறைய வேலை செஞ்சுட்டேன்னு சொல்லிட்டு அங்கே சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே அங்கே வந்த ஈஸ்வரியும், என்ன பாக்கியா நான் அங்கே இருக்கேன், என்னை பார்க்காம கண்டுக்காம நீ பாட்டுக்கு வர, நீ பாட்டுக்கு வேலை இருக்குன்னு வெளியில் கிளம்பி போகிற அப்படின்னு சொல்ல, அத்தை நான் சாப்பிடணும், ரெஸ்ட் எடுக்கணும், நாளைக்கு நான் சீக்கிரமாக என்னுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு போகணும், நிறைய வேலை இருக்குது, உங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தா பிரச்சனை மட்டும்தான் வரும்னு தெரியும், என் வேலையை பார்க்க கூட விட மாட்டீங்களா, ஏன் நான் சாப்பிட்றது கூட தப்பா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஒன்னால தான் பாக்கியா வீட்டில் பிரச்சனை வரப்போது, பார்த்துக்கிட்டே இரு. எழில்கிட்ட அமிர்தாவை பற்றி பேசினா அமிர்தாக்கு சப்போர்ட் பண்ணி எழில் என்ன திட்டுறான். அது மட்டும் இல்லை, இந்த வீட்டில் 2 மருமக இருக்காங்க, அமிர்தா மட்டும்தான் சமைக்கிறா, ஜெனி சமைக்கிறதே இல்லைன்னு சொல்லிகிட்டு இருக்கான். நீயும் இந்த வீட்டு மாமியார் தானே, அப்போ அவங்க 2 பேர்கிட்டயே பேசி புரிய வச்சு குடும்பத்தை எப்படி நல்லபடியாக நடத்தணும்னு சொல்லி கொடுக்கலாமே. ஆனால் நீ உனக்கு உன் வேலை தான் முக்கியம்னு நீ பாட்டுக்கு கிளம்பி போனால் குடும்பத்தை யார் கவனிக்கிறது? ஜெனி கிச்சன் பக்கம் வரதில்லை, 2 பசங்க இருக்காங்கன்னு ரூம்லேயே இருந்துட்டு இருந்தா மற்றவங்களும் ஜெனியை பற்றி இப்படி தானே தப்பாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லும்போதே அங்கே அமிர்தா, எழில், கோபி, செழியன், ஜெனின்னு எல்லாருமே வராங்க. உடனே ஜெனி அமைதியாக நின்று எல்லாத்தையும் பார்த்துட்ருக்கேன். உடனே செழியனும், பாட்டி என்ன பேசுகிறீங்க, ஜெனியும் வீட்டு வேலையெல்லாம் செய்ய தான் செய்கிறா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்கும் போது என்னோட பசங்க கூட இருக்கிறா, அவ்வளவுதான். மற்றபடி ஜெனி வேலையே செய்கிறதில்லன்னு இந்த எழிலாக இருக்கட்டும் நீங்களாக இருக்கட்டும் சொல்கிறத என்னால் ஏற்றுக்கவே முடியாது. என்ன ஜெனி அப்படின்னு கேட்க, ஆமாம் ஆண்டி, நான் கூட சொன்னேனே நான் குடும்பத்தை பொறுப்பாக பார்த்துக்கிறேன், செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செய்கிறேன்னு. நீங்கள் தானே 2 பசங்களை பார்த்துக்கிறதே ரொம்ப கஷ்டம், ஆனாலும் நீ அதெல்லாம் செய்கிற ஜெனின்னு என்ன நல்லா தானே பேசிட்டு போனீங்க, ஆனால் பாட்டியே என்னை புரிஞ்சுக்காம இப்படி கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு ஜெனி கேட்கும்போது உடனே அமிர்தா சொல்கிறாங்க, நான் சமைச்சு கொடுக்கறது பிடிக்கலன்னு பிரச்சனை செய்கிறாங்க, ஜெனி வேலை செய்யவே மாட்டேங்கிறா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. இதில் யார் என்ன சொன்னாலும் பாட்டிக்கு புரிய போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லும்போது எழில் வந்து ஜெனிக்கிட்ட சொல்கிறாங்க, என்னை தப்பாக நினைக்காதீங்க ஜெனி, நான் உங்களை வந்து இப்படி பேசணும் அப்படின்றதுக்காக பேசலை. அமிர்தா செய்கிற எந்த வேலையும் பாட்டிக்கு பிடிக்க மாட்டேங்குது. நீங்கள் செஞ்சு கொடுக்குற சாப்பாடையாவது அவங்க ருசித்து சாப்பிடுவாங்களான்னு தான் இங்கே ஜெனி வந்து கிச்சன் பக்கம் வரதில்லைன்னு சொன்னேன். என்னை நீங்கள் தப்பாக நினைக்காதீங்கன்னு சொல்ல. பரவாயில்ல எழில், யாரும் தப்பாக பேசுனா அப்படியே ஆயிருமா என்ன? நான் எதையும் கண்டுக்கிறதில்ல. சொல்லப்போனால் இந்த வீட்டுக்கு நான் வந்திருக்கவே கூடாது. எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும்னு இங்கே கோபி அங்கிள் கூப்பிட போய் தான் நான் வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா வீட்டு வேலை செய்கிறதில்ல, பசங்களை கவனிக்கிறது இல்லைன்னு ஒவ்வொரு விஷயமா சொல்கிறாங்களே தவிர்த்து நாங்கள் செய்கிற வேலையை யாரும் பெருசாக பார்க்க மாட்டேங்கிறாங்க. எனக்கும் என் அப்பா அம்மாவை பார்க்கணும் போல் இருக்குது. என் அப்பா அம்மா வீட்டில் இருந்தப்ப இப்படி யாரும் என்னை கேள்வி கேட்டதும் இல்லை, திட்டினதும் இல்லை. நான் பொறுப்பான மருமகளாக இருக்க போய் தான் செழியன் இந்த வீட்டுக்கு கூப்பிட்ட உடனே எந்த பதிலும் பேசாமல் நான் இங்கே கிளம்பி வந்தேன். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறமா பாட்டியாக இருக்கட்டும் மற்றவங்களா இருக்கட்டும் என்னை புரிஞ்சுக்கிறதே இல்லை. பேசாமல் எங்கள் அப்பா அம்மா வீட்டுக்கே போயிடலாமான்னு எனக்கு தோணுது. இதை பற்றி நான் செழியன் கிட்ட கூட பேசினேன் அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே வந்து ஜெனி. உடனே பாக்கியாவும், என்ன ஜெனி, எனக்கு உன்னை புரிஞ்சுக்க தெரியாதா? உன்னால் நான் நிறையா பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். இந்த குடும்பத்துக்கு நீ ஒரு நல்ல மருமக. செழியன் தப்பு செஞ்சப்ப கூட நீ அதெல்லாம் மறந்து மறுபடியும் இந்த வீட்டுக்கு நல்ல மருமகளாக வாழ வந்த. என் பேச்சை கேட்டு தானே வந்த. உன்னை நான் என்றைக்கும் தப்பாக நினைக்கவும் மாட்டேன். நீ இப்படி வேலை செய்யாமல் இருக்கேன்னு மற்றவங்க கிட்ட நான் தப்பாக பேசவும் மாட்டேன். உன்னை பற்றி எனக்கு தெரியும். அத்தை பார்த்தீங்களா, என் மருமக ரெண்டு பேரும் நல்லா தான் அவங்க வேலையை பார்க்குறாங்க. உங்களால் தான் அவங்களுக்கு இடையில பிரச்சனை வந்துடும் போல். நீங்கள் ஏன் அத்தை இதில் தலையிடுறீங்க? என்னுடைய வேலையும் செய்ய விட மாட்டேங்கிறீங்க. என் பசங்களையும் என் மருமக ரெண்டு பேரையும் இப்படி நிம்மதியாக வாழவே விட மாட்டீங்களா? ஏன் இப்படி செய்கிறீங்கன்னு பாக்கியா ரொம்ப கோவமாக கேள்வி கேட்க உடனே கோபியும், அம்மா கொஞ்சம் பொறுமையாக இருங்க, பாக்கியாவால் எல்லாத்தையும் சமாளிக்க முடியும், இந்த குடும்பத்தை நல்லபடியாக கொண்டு போகவும் முடியும். நீங்கள் தாமா தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிறீங்க. அமிர்தா செஞ்சு கொடுக்குற சாப்பாடு பிடிக்கலன்னா நீங்கள் நம்ம வீட்டுக்கு வர வேண்டியது தானே. இங்கே இருந்துக்கிட்டே மற்றவங்கள தப்பாக பேசி அவங்க மனசை வேதனைப்படுத்தினா பாக்கியா எதிர்த்து கேள்வி கேட்க தான் செய்வா. இது உங்களுக்கு தேவையில்லாத வேலைன்னு சொல்ல உடனே ஜெனியும், ஆமாம் பாட்டி, இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை தான். என் அப்பாவோட எல்லா பிஸ்னஸையும் செழியன் பார்த்துட்டு இருந்தப்ப இங்கே செழியனுக்குன்னு நல்ல ஒரு வருமானம் வந்தது. ஆனால் இப்போ நாங்கள் தனியாக வந்துட்டோம். சம்பாதிக்கிறது எங்களுக்கும் எங்கள் பசங்களுக்கும் பத்தலை. அதனால் மறுபடியும் நாங்கள் எங்கள் வீட்டுக்கே போகலான்னு முடிவெடுத்திருக்கோம். என்ன செழியா சொல்கிறேன்னு கேட்க, ஆமாம் பாட்டி, இங்கே இருந்து ஒவ்வொருத்தரும் ஜெனியை தப்பாக பேசுகிறத என்னால் ஏற்றுக்க முடியாது. நான் உங்களையும் சேர்த்து தான் பாட்டி சொல்கிறேன். ஜெனி சொன்ன மாதிரியே நான் என் மாமனார் வீட்டுக்கே போயிடலான்னு முடிவெடுத்திருக்கேன். இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு மற்றவங்க பேசுகிறதுக்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை.
மற்றவங்க எங்களை பற்றி தப்பாக பேச வேண்டிய ஒரு நிலைமையும் எங்களுக்கு வர வேண்டாம். ஜெனி, நான் எடுத்த முடிவு தான் சரி. நாளைக்கே நம்ம கிளம்புறோம். உங்கள் அம்மா அப்பா வீட்டுக்கே போயிடலாம். அதுதான் எனக்கும் நல்லது, என் பசங்களுக்கும் என் மனைவி ஜெனிக்கும் நல்லது. அம்மா என்னை தப்பாக நினைக்காதீங்கன்னு சொல்ல உடனே பாக்கியாவும், நான் எதுக்கு செழியா உன்னை தப்பாக நினைக்க போகிறேன்? நீ உன்னுடைய குடும்பத்துக்காக ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்க. நீ எங்கே போனாலும் சந்தோஷமாக இருந்தால் அதுவே போதும். நீ நிம்மதியாக இருக்கணும், அது மட்டும்தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ஈஸ்வரியும், போதுமா ஜெனி, குடும்பத்தை பிரிக்கிறதுக்காகவே இப்படி ஒரு முடிவெடுத்த? இப்போ என் பேரன் செழியன் தான் இந்த வீட்டில் எனக்கு சப்போர்ட்டாக இருந்தான். அவனையும் பிரித்து கூட்டிகிட்டு போகலான்னு நினச்சிட்டியா? என் பேரன் செழியன் மனசை கூட நீ மாற்றிட்டல ஜெனி. இப்போ பாரு, நான் பிரச்சனை செய்யல, பாக்கியா கூட சேர்ந்து நீ தான் ஜெனி பிரச்சனை செய்கிற. ஏன் இந்த வீட்டில் பொறுப்பான மருமகளாக சமையல் செய்கிறது எப்படின்னு உன் மாமியார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வீட்டை உன்னால் நடத்த முடியாதா? நான் கேள்வி கேட்டால் உடனே உன் அப்பா அம்மா வீட்டுக்கு போகணும்னு முடிவெடுத்துருவியான்னு கேட்குறாங்க. அதுக்குடனே ஜெனியும், என் மாமியாராக இருக்கிற பாக்கியலட்சுமி கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்லலாம். நீங்கள் எப்போ பார்த்தாலும் திட்டணும், என்னை அவமானப்படுத்தணும்னு கேள்வி கேட்டால் அதுக்கு நான் எப்படி பாட்டி பதில் சொல்ல முடியும்? எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சது உங்கள் மருமக பாக்கியலட்சுமி. நீங்கள் தேவையில்லாமல் எதுக்கு எங்கள் விஷயத்தில் தலையிடுறீங்க? எங்கள் வழியில் நீங்கள் ஏன் தலையிடுறீங்கன்னு கேட்குறாங்க. உங்களால் தான் நாங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு முடிவெடுத்தோமே தவிர்த்து மற்ற யாராலையும் நான் இந்த முடிவெடுக்கவே இல்லை. என் அப்பா அம்மா வீட்டில் அவ்வளோ நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தேன். ஆனால் இங்கே வந்ததுலேருந்தே நீங்கள் என்னை ஏதாவது சொல்லி திட்டிக்கிட்டே இருக்கீங்க. ஏன் செழியன் கூட உங்களை மாதிரியே மாறிக்கிட்டே இருக்கான். எனக்கு அதெல்லாம் பிடிக்கல. நான் என் அம்மா அப்பா வீட்டுக்கு போனாதான் நிம்மதியாக இருக்க முடியும்னு நினைக்கிறேன். அதனால் போதும், இங்கே இருந்து நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் நான் தலை குனிஞ்சு நிற்கிறத விட என் வீட்டில் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறது தான் எனக்கு பிடிக்கும். இந்த முடிவை நாங்கள் எடுத்துட்டோம். இதை பற்றி யாரும் இனி பேச வேண்டாம் பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரியும், பாக்கியா எல்லாத்துக்குமே காரணம் நீ தான். உன் மருமக என்னை எதிர்த்து பேசிகிட்டு இருக்கா. வீட்டை விட்டு வெளியில் போகிறேன்னு உன் பையன் செழியன்னு சொல்கிறான். ஆனால் எதை பற்றியுமே கண்டுக்காம உன் வேலையை பார்த்துட்ருக்கியே. உன் பசங்க எல்லாரும் ஒத்துமையாக ஒரே வீட்டில் இருக்கணும்னு நீ என்றைக்கும் நினைக்கவே மாட்டியா? எல்லாரும் ஒன்றா இருந்தாதான் சந்தோஷமாக இருக்க முடியும்னு உனக்கு தெரியாதா பாக்கியான்னு கேட்குறாங்க ஈஸ்வரி. அதுக்குடனே பாக்கியாவும், போதும் அத்தை, எல்லாரும் ஒத்துமையாக தான் இருக்கும். ஆனால் எங்கே சந்தோஷமாக இருக்கும்? நான் ரெஸ்டாரண்ட்லேருந்து வந்த உடனே கேள்வி கேட்டு திட்டி அவமானப்படுத்துறீங்க. எனக்கும் நிம்மதி இல்லை. என் மருமக அமிர்தாவை பற்றி பேசுகிறீங்க. இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசை உன்னால் கொடுக்க முடியல, உனக்கு சரியாக சமைக்க முடியல அப்படின்னு அவமானப்படுத்துறீங்க. இதில் ஜெனியவும் அந்த கேள்வி கேட்குறீங்க. அவங்க அவங்க எங்கே இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்களோ அவங்க கிளம்பி போகட்டும், அவங்களாவது நிம்மதியாக இருக்கட்டுமே. உங்ககிட்ட நான் மாட்டிக்கிட்டு அவமானப்படுறதே போதும் அத்தை. என் பசங்களும் அந்த ஒரு நிலமையில இருக்க வேண்டான்றதுக்காக தான் அவங்க எங்கே போனாலும் சந்தோஷமாக இருக்கட்டும்னு நான் சொல்லியிருக்கேன். இதில் என்ன தப்பு இருக்குது? சொல்லப்போனால் என் மருமக ரெண்டு பேரையும் கேள்வி கேட்குற தகுதி எனக்கு மட்டும்தான் இருக்குது. நீங்கள் யார்த்த அவங்கள கேள்வி கேட்குறதுக்கு?
ஜெனி, நீ என்ன முடிவெடுத்தாலும் அது சரியாக தான் இருக்கும்னு எனக்கு தெரியும். உன் அப்பா அம்மா வீட்டில் போய் கொஞ்ச நாள் இரு. உனக்கு மறுபடியும் இங்கே திரும்பி வரணும்னு நினச்சா நீ கண்டிப்பாக வரலாம். நீங்கள் எல்லாரும் ஒத்துமையாக இருக்கிறது எனக்கு பிடிக்கும். ஆனால் இங்கே நிம்மதியே இல்லாமல் இருக்கிறத விட உன் அப்பா அம்மா வீட்டில் செழியன் கூட சந்தோஷமாக நீ இருக்கணும்னு ஆசைப்பட்டா நீ கிளம்பி போகலாம். இந்த என் மாமியார் பேச்சை நீ கேட்கணுன்ற அவசியமே இல்லைன்னு பாக்கியா சொல்ல அவமானப்பட்டு நிற்கிறாங்க ஈஸ்வரி. உடனே ஜெனி ரொம்பவே கோவமாக ஈஸ்வரி கிட்ட கேள்வி கேட்குறாங்க. அதான் இந்த வீட்டில் உள்ள யாரும் வேண்டான்னு இங்கே கோபி அங்கிள் கூட வேற வீட்டுக்கு போனீங்கல்ல, அங்கேயே இருந்திருந்தா நாங்கள் எல்லாரும் ஒத்துமையாக சந்தோஷமாக இருந்திருப்போம். நீங்கள் திரும்பி வந்ததுனால தான் இங்கே அமிர்தா, நான், ஏன் பாக்கியா ஆண்டி கூட இவ்வளோ பிரச்சனையை பார்த்துட்ருக்கோம். இதுலேருந்து எப்படி வெளியில் வருதுன்னு தெரியாமல் வீட்டை விட்டே வெளியில் போக முடிவெடுத்திருக்கோம். பேசாமல் நீங்கள் இங்கே இருக்கிறத விட கோபி அங்கிள் வீட்டில் இருந்தாதான் உங்களுக்கும் நிம்மதி, எங்களுக்கும் நிம்மதி. எங்கள் வழியில் நீங்கள் வராதிங்க, எங்கள் விஷயத்தில் நீங்கள் என்றைக்கும் தலையிடாதீங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. குடும்பத்தை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும். செழியனும் நானும் வீட்டை விட்டு வெளியில் போகிறதா முடிவெடுத்திருக்கோம். இனி எங்கள் வழிக்கும் வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு வாச்சலியான்னு கூப்பிட்டு போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு பதில் பேச முடியாமல் இந்த ஜெனி கூட என்னை மதிக்கிறதில்ல, நான் சொன்ன எதையும் கேட்கறதில்ல. இந்த பாக்கியா என்னடானா எதிர்த்து பேசுகிற ஜெனிக்கும் அமைதியாக இருந்து எனக்கு பிரச்சனை தர இந்த அமிர்தாவுக்கும் சப்போர்ட் பண்ணி பேசி எல்லாரும் என்ன வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறாங்க. ஆனால் நான் போக மாட்டேன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஜெனி எப்படியாவது இந்த குடும்பத்திலேருந்து செழியனை பிரித்து தன்னுடைய அம்மா அப்பா வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடணும், அங்கே தன்னுடைய அப்பாவோட பிஸ்னஸை பார்க்க வைக்கணும்னு முடிவெடுத்துட்டா. ஆனால் ஜெனி எடுத்த முடிவு சரின்னு பாக்கியா இப்படிலாம் சொல்வான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த பாக்கியாவால் மட்டும் இல்லை, பாக்கியாவோட மருமக ரெண்டு பேராலையும் நான் அவமானப்பட்டு தான் நிற்கிறேன் அப்படின்னு ஜெனி பேசின பேச்சால் பதில் பேச முடியாமல் அமைதியாக நிற்கிறாங்க. ஆனால் ஈஸ்வரி ரொம்ப கோவமாக இருக்கிறத பார்த்துட்டு யாருமே அவங்கள கண்டுக்காமல் அவங்கவுங்க வேலையை பார்க்க உடனே கோபி சொல்கிறாங்க, அம்மா குடும்பம் ஒத்துமையாக இருக்கணும்னு என் பசங்க மருமகன் எல்லாரும் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் உங்களால் தாம்மா குடும்பமே இப்போ பிரியுது. நீங்கள் செஞ்சது பெரிய தப்பு. நீங்கள் ஜெனி, அமிர்தா, பாக்கியான்னு இவங்க 3 பேரையும் இப்படி பேசி அவங்க மனசை வேதனைப்படுத்திருக்க கூடாது. நீங்கள் செஞ்சது தான் பெரிய தப்பு அப்படின்னு ரொம்ப கோவமாக எவ்வளோ சொல்லியும் எங்கள் அம்மா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு கோபியும் இங்கே ஈஸ்வரியை திட்டிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. அடுத்த நாள் ஜெனி, செழியன்னு எல்லாருமே தன்னுடைய அம்மா வீட்டுக்கு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் பாக்கியா பதில் பேசாமல் நிற்கிறத பார்த்துட்டு ஈஸ்வரி நினைக்கிறாங்க, பாக்கியாவால் தான் இப்படியெல்லாம் நடக்குது, இதில் ஜெனி, செழியன் எல்லாரும் என் மேலே உள்ள கோவத்தில் நான் பேசுனது தான் தப்புன்னு என்ன தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இப்படி வீட்டை விட்டே கிளம்பி போயிட்டாங்களே, அப்போ இதுக்கும் காரணம் நான் தானா அப்படின்ற மாதிரி பாக்கியாவால் தான் இந்த குடும்பத்தில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருது, என்னை யாரும் இந்த வீட்டில் மதிக்கவும் மாட்டிக்கிறாங்க அப்படின்னு பாக்கியா மேலே ஈஸ்வரி ரொம்பவே கோவமாக இருந்தாலும் பாக்கியா யாரையும் கண்டுக்காம தன்னுடைய வேலையில் நல்லா கவனமாக இருக்காங்க. தனக்கு வர பிரச்சனையெல்லாம் சமாளித்து நல்லபடியாக முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால் பாக்கியா பிஸ்னஸில் நல்ல வருமானத்தையும் பார்க்குறாங்க. பாக்கியா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க.